இயேசுவுக்கே புகழ், மரியாயே வாழ்க. வாழும் ஜெபமாலையின் பாதுகாவலியான அச்சிஷ்ட புலோமினம்மாளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொதுக்காலம் 27ஆம் ஞாயிறு, அக்டோபர் 5ஆம் தேதி ஞாயிறு வாசகங்கள் தரும் நல்ல பாடம். ஃபெய்த், விசுவாசம், இவற்றை பற்றித்தான், இதனை குறித்துத்தான் ஆழமாக பேசுகிறது. இரண்டாம் வாசகம் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து, என்னிடம் கேட்ட நலம் தரும் வார்த்தைகளை மேல்வரி சட்டமாக கொள். அதாவது ஆதியில் நமக்கு கொடுக்கப்பட்ட போதனைகளிலிருந்து விலகாமல் அவற்றை பற்றி கொள்ள வேண்டும். நல்ல போதனையை காத்துக்கொள். இதை வாசிக்கும் போது 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 13, 14ஆம் வசனம், இரண்டாம் வாசகம் நாளைக்கு. இதை வாசிக்கும் போது 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 4வது வசனம், கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். அதாவது போதனைகள் மாறுபட்டு விசுவாசத்திற்கு மாற்றாக இருந்தால் அந்த போதனையை கொடுப்பவன் சபிக்கப்படுக. அப்படிப்பட்ட போதனையை ஒருவர் கொடுத்தால் அவர் இயேசு கிறிஸ்துவை அல்ல, போலி இயேசு கிறிஸ்துவை, போலி பரிசுத்த ஆவியை, போலி நற்செய்தியை அறிவிக்கிறார். அதாவது நாம் பரம்பரையாக பெற்று வைத்திருந்த நல்ல போதனைகளிலிருந்து மாறுபட்டு ஒரு கருத்து நமக்கு சொல்லப்பட்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுதான் விசுவாசத்தை காத்து கொள்வது. பலர் செய்கிறார்கள் என்பதற்காக நாம் அதுபோல் செய்யக்கூடாது. சத்தியத்தின் உண்மையின் பக்கம் திருச்சபையின் 2000 ஆண்டு விசுவாசத்தை காத்து கொள்வதில் கோழைத்தனம் கூடாது. சரி, பல இடங்களில் விசுவாசத்திற்கு எதிராக, குறிப்பாக நற்கருணை திருப்பலி பற்றிய விசுவாசம் தளர்ந்து போயிருக்கிறது, தவறுகள் பெருகுகின்றன. என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்கிறார் முதல் வாசகத்தில், தீமைகள் இருக்கும், ஆனால் ஒரு நாளும் சத்தியம் பொய்க்காது, காலம் தாழ்த்தினாலும் சத்தியம் வெற்றி பெறும். எனவே பொறுமையாய் காத்திரு, ஜெபி, மாதாவை பற்றிக்கொள், பரிகாரம் செய் தவறுகளுக்கு, எல்லாம் நலமாகும். இந்த விசுவாசம்தான் நற்செய்தியில் சொல்லப்படுகிறது. கடுகளவு விசுவாசம் இருந்தால் இந்த மரத்தையே நீ பெயர்த்தெடுத்து கடலுக்கு போகச் சொன்னாலும் செய். ஆக இந்த விசுவாசம் என்பது மாற்றக்கூடியது அல்ல. 2000 ஆண்டு நல்ல விசுவாசம், சத்தியம், திருச்சபையின் போதனைகள் இவையெல்லாம் மாற்றப்பட முடியாது. சின்னப்பர் சொல்கிறார் கலாத்தியர் திருமுகம் 1:8, நான் சொன்னதை நானே மாற்றி சொன்னாலும் எனக்கு சாபம் என்கிறார். அழகாக சொல்றார் வரணும், மாற்றப்பட முடியாது. நேற்றைக்கு அப்படி, இன்றைக்கு அப்படி.
இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன் அப்படி பின் அப்படிலாம் கிடையாது. ஒரு உதாரணம், எபேசு சங்கம் மாதா கடவுளின் தாய் என்றது, அதைத்தான் இன்று வரைக்கும் வைத்திருக்கிறோம். சத்தியங்கள் உண்மைகள் மாறாது. நற்கருணை என்றால் இயேசு கிறிஸ்து தான், அதுல சந்தேகமே வரக்கூடாது. சந்தேகத்திற்கிடமான எந்த ஒரு செயலையும் அவநம்பிக்கையோடு நாம் நற்கருணையை அணுகக்கூடாது. இப்படி பல விஷயங்கள். ஆலயம் ஆலயம்தான், கூடமல்ல. இப்படிப்பட்ட விசுவாசத்தை காத்துக்கொள்வதில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும். விசுவாசம் அழிவது போல தோன்றினாலும் நீ பற்றிக்கொள், மற்றவர்களை பற்றி கவலைப்படாதே. யார் எப்படி போனாலும் முடியுமானால் திருத்தப்பார், இல்லையேல் உன் விசுவாசத்தை நீ காத்துக்கொள். காலம் தாழ்த்தினாலும் கடவுள் வெல்லுவார், கத்தோலிக்கம் வெல்லும். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.